Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இப்போ நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற healthy tips என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேக வைத்த முட்டையை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஒரு நாளைக்கு எத்தனை சாப்பிட்லாம், வெள்ளை முட்டையும் மஞ்சள் முட்டையும் சேர்த்து எத்தனை சாப்பிடலாம், இதை யாரெல்லாம் சாப்பிட்லாம் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, இது சாப்பிட்றதால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது, இதை எப்படியெல்லாம் சாப்பிட்லான்ட்டு நம்ம ஒரு டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வேக வச்ச முட்டையை சாப்பிடுவது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இதில் புரதம் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய விட்டமின்ஸ்களும் கனிமங்களும் இருக்குது. நீங்கள் வேக வச்ச முட்டையை முழுசாக, அதாவது மஞ்சள் கருவையும் வெள்ளை கருவையும் சேர்த்து சாப்பிட்றதா இருந்தால் ஒரு நாளைக்கு 1 இல்லைன்னா 2 சாப்பிட்டா போதுமானது. அதே நீங்கள் நல்லா ஒர்க் அவுட் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா வெள்ளை முட்டையை 3லேருந்து 4 வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். இதில் நிறைய புரோட்டீன் இருக்குது. மஞ்சள் முட்டையில் பார்த்தீங்கன்னா விட்டமின்கள் இருக்குது. A, D, E, B12 இந்த மாதிரி நிறைய கால்சியமும் இருக்குது, அயனும் இருக்குது. ஆனால் வந்து இது நல்ல உடலுக்கு ஆரோக்கியம்தான். பட் ஆனால் இதில் வந்து ஒமேகா 3 கொழுப்பும் இருக்குது. இதனால் நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் 1லேருந்து 2 எடுக்கும்போது உடலுக்கு நல்ல கொழுப்பு கிடைக்கும். அதே வந்து அதுக்கு மேலே அதிகமாக சாப்பிடும்போது ஓவர் கொழுப்பு நம்ம உடம்புல சேர்ந்து நம்மளுக்கு வந்து சில பிரச்சனைகளை உண்டாக்கும். வெயிட் அதிகமாக கூட நம்மளுக்கு இதனால் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஒர்க் அவுட் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா 3-4 முட்டை வரைக்கும் எடுத்துக்கலாம். வெள்ளைக்கரு மஞ்சள் கரு ரெண்டுமே சேர்த்து சாப்பிடலாம். குறைஞ்ச செயல்பாடு ஒர்க் அவுட் ரொம்ப பண்ண மாட்டீங்க, அதே மாதிரி குறைவான கொழுப்பு ஐட்டம்ஸ் தான் நீங்கள் எடுத்துப்பீங்க அப்படின்றவங்க 2 முட்டைக்கு மேலே சாப்பிட வேண்டாம். வேக வைத்த முட்டையில் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் நம்ம உடலுக்கு சரியாகும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து முதுகு வலி சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி தசை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து குணமாகும். இதில் இருக்க புரதமும் அமினோ அமிலமும் பார்த்தீங்கன்னா தசைகளை வந்து நல்லா வந்து வளர்ச்சி அடைய செய்து, இப்போ ஒர்க் அவுட் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா தசை வளர்ச்சி வேணுன்றவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து முட்டை வெள்ளைக்கருவு வந்து ஒரு 3லேருந்து 4 முட்டை வெள்ளைக்கருவு எடுத்துக்கும் போது உங்களுக்கு வந்து தசை வந்து நல்ல வளர்ச்சி அடைய அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உடல் எடையை கட்டுப்படுத்தவும் இது வந்து உதவி செய்யுது. நம்ம தசைகளை நல்லா வலுவாக்கவும் இது உதவியாக இருக்குது. முட்டையோடைய வெள்ளை பகுதியை நம்ம வேக வச்சு சாப்பிட்றதால அதில் குறைஞ்ச கொழுப்பு இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதிகமாக சாப்பிட்டாலும் எதுவும் ப்ராப்ளம் இருக்காது. இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இருதயத்துக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. அதே போல் இந்த முட்டையில் பார்த்தீங்கன்னா அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதால நம்ம உடலுக்கு தேவையான அயன் சக்தி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அனிமியா போன்ற நோய்கள் எல்லாம் வராமலேயும் இது பாதுகாக்க உதவி செய்யுது. அதே மாதிரி இந்த முட்டையில இருக்க விட்டமின்ஸ் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ, டி, B12 பார்த்தீங்கன்னா நம்ம உடல்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவி பண்ணுது. இதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிறதால சரியான ஊட்டச்சத்தும் நம்ம உடம்புக்கு கிடைக்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முட்டையில் இருக்க புரதம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப டயபிட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது இன்சுலின் எதிர்ப்பை வந்து குறைக்க செஞ்சு சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வந்து குறைய வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் சுகர் பேஷண்ட்டும் நீங்கள் வந்து முட்டை எடுத்துக்கலாம், அளவாக எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு 1 இல்லைன்னா 2 வந்து எடுத்துக்கலாம். உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் இந்த வேக வச்ச முட்டையில் பார்த்தீங்கன்னா விட்டமின் B12 இருக்கிறதால நம்ம நரம்புகள் வந்து நன்றாக பாதுகாக்க உதவி செய்து இது வந்து நம்மளுடைய நினைவாற்றலை, ஞாபக சக்தியை நல்லா மேம்படுத்தவும் உதவியாக இருக்குது. இந்த வேக வச்ச முட்டையில் பார்த்தீங்கன்னா உடலுக்கு தேவையான புரதம், விட்டமின்கள், கனிமங்கள் எல்லாமே கிடைக்குது. உடல் சக்தியையும் அதிகரிக்க இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி உடலில் நம்மளுக்கு ஏற்படுற பிரச்சனைகளை எல்லாம் எதிர்த்து போராடுறதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியையும் இதை அதிகப்படுத்துது. ஆனால் இதை வந்து சீரான அளவில் சாப்பிடணும். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்வது வந்து உடலுடைய ஆரோக்கியத்திற்கு தீமையை விளைவிக்கக்கூடும். இந்த வேக வச்ச முட்டையை நம்ம எப்போ எடுத்துக்க சரியான நேரம் பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு நாளின் ஆரம்பத்திலேயே நம்மளுக்கு வந்து நல்ல புரதம் கிடைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட உடல் சக்தியையும் அதிகரிக்க இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வேக வச்ச முட்டையை எப்படியெல்லாம் சாப்பிட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக பாயில் பண்ணி உங்களுக்கு அப்படியே சாப்பிட பிடிக்கும்னா சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா அதை வந்து ஒரு egg சாலட் மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். அது கூட கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ, வெங்காயம், அதுக்கப்புறமா அந்த கேரட்டு, இந்த மாதிரி கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி கூட நீங்கள் அதில் கொஞ்சம் எலுமிச்சை சாறும் உப்பு, மிளகாய் தூள்லாம் லைட்டாக சேர்த்துக்கிட்டு ஆலிவ் ஆயில் சேர்த்து கூட நீங்கள் சாப்பிடலாம். உங்களுக்கு அந்த மாதிரியும் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து Boiled egg sandwich மாதிரி பண்ணலாம். பாயில் egg பண்ணிவிட்டு சாண்ட்விச்குள்ளே வச்சு நீங்கள் வந்து அது கூட கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சு சாப்பிடும்போது நல்ல ப்ரோட்டீன் கிடைக்கிறதுக்கு, நம்மளோட உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் அதிகமாக கிடைக்கிறதுக்கும் நல்ல வாய்ப்பு. அதே போல் மார்னிங் டைமில் உங்களுக்கு ப்ரோட்டீன் அதிகமாக வேணும், நிறைய ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரோட்டீன் அதிகமாக தேவைப்படும். ஸோ நீங்கள் வந்து ஒரு ப்ரோட்டீன் பவுல் மாதிரி எடுத்துக்கலாம், egg ப்ரோட்டீன் பவுல் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வேக வச்ச முட்டை, கொஞ்சம் ஓட்ஸு, பாதாமு, அது மட்டும் இல்லாமல் சில வகையான நட்ஸுங்களும் ஆட் பண்ணிக்கிட்டு நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரோட்டீன் கிடைக்க காலை நேரத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மதிய நேரத்தில் நீங்கள் வந்து சாப்பாட்டுக்கு சாப்பிட்றீங்க, தொட்டு சாப்பிட போகிறீங்க அப்படின்னா வெறும் வேக வச்ச முட்டையை சாப்பிட உங்களுக்கு பிடிக்கலன்னா இது கூட கொஞ்சம் கேரட்டு, வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணி ஸ்டிர் ஃப்ரை மாதிரி பண்ணிக்கலாம். அதாவது எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்து லைட்டாக அப்படியே வந்து ஷார்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா அது வந்து நல்லா பொரியல் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் சாப்பாட்டுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இதை வந்து egg புட்டு கூட பண்ணலாம். புட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக அதில் உப்பு சேர்த்து நல்ல பொடியாக முட்டையை வந்து கட் பண்ணி நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது இதுலேயும் நல்ல புரதமும் ஊட்டச்சத்தும் அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கும். இதை நம்ம எந்த சாப்பாடு கூட வச்சு சாப்பிட விரும்புகிறோமோ அது கூட இதை வந்து வச்சு சாப்பிடலாம். இந்த மாதிரி சில வகையாக வந்து நீங்கள் முட்டையை வந்து வேக வச்சு சாப்பிடலாம். வெறும் பாயில்டு எக்னா 2 எக்கை பாயில் பண்ணி அப்படியே சாப்பிடணும், அது எனக்கு டெய்லி சாப்பிட பிடிக்கல அப்படின்றவங்க இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம். வேக வச்சு முட்டையை சாப்பிட்றதால இருக்கிற நன்மைகள் எல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி அது யாரெல்லாம் சாப்பிட்லாம், அதே போல் வந்து அது எவ்வளோ சாப்பிடணும், எப்படியெல்லாம் சாப்பிட்லான்னு பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து சில பேர் மட்டும் சாப்பிடக்கூடாது. நீங்கள் இதை சாப்பிடணுன்னா நீங்கள் வந்து டாக்டர் ஒரு கன்சல்ட் பண்ணிட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஆல்ரெடி வந்து லிவருக்கு இல்லைன்னா வந்து கிட்னிக்கு வந்து நீங்கள் ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா அவங்க வந்து நீங்கள் ஒரு டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் வந்து அதிக புரோட்டீன் இருக்கிறதால நம்ம வந்து கல்லீரல் சிறுநீரக செயல்பாடை அதிகப்படுத்தும். இதனால் வந்து இன்னும் பிரச்சனையை அதிகமாக்கக்கூடும். இதனால் நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் ஹைப்பர் கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, அதாவது உயர் கொழுப்பு அதிகமாக ஹை கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, இதை வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா வந்து முட்டையில வந்து கொழுப்புக்களும் அதிகமாக இருக்கிறதால இதில் வந்து இதய நோய்கள், நரம்புகள் பிரச்சனைகள் எல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. அதே போல் அலர்ஜி ப்ராப்ளம் இருக்கவங்க, egg அலர்ஜி ஆல்ரெடி இருக்கிறவங்க வந்து இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சில பேருக்கு மூச்சு திணறல் இல்லை வாமிட் சென்ஸ் இருக்கலாம். இந்த மாதிரி இப்போ தோல் பிரச்சனைகள் எல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் அலர்ஜி இருந்தாலும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் ரொம்ப வயது முதிர்ந்தவங்க, பெரியவங்கெல்லாம் வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி செரிமான பிரச்சனை அதிகமாக இருக்குது. அவங்கள வந்து உடல் இயக்கம், அதாவது அவங்க ஒரு ஆக்டிவாக இருக்க முடியாது. சில பேர் வயசானவங்க படுத்த படுக்கையாக கூட இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து முட்டையை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா முட்டையில் புரோட்டீன் அதிகமாக இருக்கிறதால அவங்களுக்கு வந்து அதுக்கேற்ற செயல், புரோட்டீன் சாப்பிட்டா அதுக்கேற்ற கொஞ்சம் ஆக்டிவிட்டி இருக்கணும். அது குறையும் போது அவங்களுக்கு வந்து சில பிரச்சனைகளை அதிகப்படுத்தக்கூடும். அதனால முட்டையை கொடுத்தாலும் நீங்கள் வந்து அளவாக கொடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு முட்டை கொடுங்க போதும். அதுக்கு மேலே அதிகமாக கொடுக்க வேண்டாம். அவ்வளோதான் இந்த வேக வச்ச முட்டையுடைய டீட்டெயில் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இதில் வந்து நிறைய புரோட்டீன் இருக்குது, குறைஞ்ச கலோரிஸ் இருக்குது, அதே மாதிரி விட்டமின்ஸ் இருக்குது, கனிமங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான கொழுப்பு இருக்குது. ஆனாலும் ஒரு நாளைக்கு 1லேருந்து 2 முட்டை அளவாக எடுத்துக்கோங்க. ஒர்க் அவுட் பண்ணுறவங்களா இருந்தால் 3லேருந்து 4 முட்டை கூட எடுத்துக்கோங்க. இந்த டீட்டெயிலை ஃபாலோ பண்ணி நீங்களும் ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.